அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக முதலில் தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டாபிக் இன்றைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Pgtrb two thousand twenty ஃபோருக்கான annual பிளானரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் வேக்கன்சி வந்து டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தா நமக்கு ரொம்ப குறைவாக வருமா, அதிகமாக வருமா, கேட்டகரி வைஸ் வருமா? ஸோ இந்த கன்ஃபியூஷனில் நம்ம இந்த தேர்வுக்கு படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாகவும் தான் இந்த வீடியோ அமைய போகுது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு போட்டியில் கலந்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த போட்டியில் ஒரு நாற்பது பேர் இருக்கலாம், ஐம்பது பேர் இருக்கலாம், அறுபது பேர் இருக்கலாம், எவ்வளோ பேர் வேணாலும் இருக்கலாம், கலந்துக்கிறோம். அதில் ஜெயிக்க போகிறது மூணு பேர் தான். இப்போ நம்ம ஒரு போட்டியில் நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நூறு பேருமே ஜெயிக்க முடியாது. ஆனால் ஜெயிக்கிறவனுடைய மனநிலை மட்டும் எப்போவுமே இருக்கும்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான் அவன் ஜெயிக்கிறான். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் யார் வரா, அவங்க ஜெயிச்சிருவாங்களா, அவங்க முந்திருவாங்களா, நம்மளை தோக்கடிச்சிருவாங்களா, அந்த மனநிலையில் ஒரு சில பேர் என்ன பண்ணுருவாங்க, கோட்டையை விட்டுருவாங்க. அதாவது கிட்ட போய் மிஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேர் போட்டியில் கலந்துக்கிட்டு பேர் கொடுத்துட்டு கலந்துக்கலாமா வேணாமா, கலந்துக்கலாமா வேணாமா, அந்த டவுட்லேயே போட்டியே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஐயோ கலந்துருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. ஸோ இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மை பொறுத்தவரை நம்ம போட்டியில் கலந்துக்கிறோம். இது வந்து ஒரு போட்டி, நம்முடைய வாழ்க்கைக்கான போட்டி, நம்முடைய வாழ்க்கையுடைய நிலையை மாற்றக்கூடியதற்கான ஒரு போட்டி. யாரையும் நம்பாமல் நம்முடைய நிலையை மாற்றி நமக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கான ஒரு முக்கியமான தருணம் இது. ஸோ இதில் நீங்கள் வந்து சிந்திச்சிட்டே இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, யோசிக்காதீங்க. நம்ம வந்து Pgtrb எழுதுகிறோம், பாஸ் ஆகுறோம், ஃபஸ்ட்டு வரோம், செலக்ட் ஆகுறோம். ஸோ இது மட்டும்தான் நம்மளுடைய மைண்டில் இருக்கணும். அவங்க படிச்சிருவாங்க, இவங்க படிச்சிருவாங்க, நம்மளால் முடியுமா முடியாது, அப்போ நம்ம போட்டிக்கே வரக்கூடாது.
போட்டினா வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். சப்போஸ் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோன்னா என்ன தோல்வி அடைஞ்சோம், என்ன காரணத்துக்காக தோல்வி அடைஞ்சோம், எதனால் நம்ம இதை மிஸ் பண்ணோம் அப்படின்ற காரணத்தை கண்டுபிடிச்சி அடுத்த தடவை நம்ம அது வெற்றி அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ உட்காந்து சிந்திச்சிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் சிந்திச்சாவே தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம கன்ஃபார்மாக முடிவு பண்ணிட்டோம், Pgtrb எழுதணுன்றதுக்காக தான் நம்ம இத்தனை டிகிரி முடித்து நம்ம ஒரு பொசிஷனுக்கு வரணுன்ற ஒரு வெறியோடு தான் இவ்வளோ டிகிரி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கடைசி டைமில் வேக்கன்சி குறைவாக இருக்குது, ஸோ படிக்கலாமா படிக்க வேணாமா, வேக்கன்சி அதிகமாகுமா அதிகமாகாதா, ஸோ இந்த மாதிரி நம்ம குழப்பத்திலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். யாரையும் யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க. நம்ம வந்து போட்டியில் கலந்துக்க போகிறோம். கலந்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் யாருக்கு? நமக்கு தான். அந்த இரநூறு வேக்கன்சி காட்டியிருக்காங்களா, அந்த இரநூறுல ஒன்று நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. சரி விடுங்க, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு தான் இருக்கா, அந்த அஞ்சில் எனக்கு ஒன்று இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு முழுமையாக நம்புங்க. நம்புனா மட்டும்தான் உங்களால் ஜெயிக்கவே முடியும், அடுத்தபடி ஏறவே முடியும். இல்லைன்னா நம்ம ஏறுவோம் சறுக்கும், ஏறுவோம் சறுக்கும், இது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா ஒன்று நம்ம முடிவு பண்ணிட்டோன்னா ஜெயிச்சுட்டு தான் வரணும். அந்த மனநிலைக்கு வந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது எதற்காக சொல்கிறேன்னா தயவுசெய்து குழம்பாதீங்க. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளோ, நமக்கு எவ்வளோ வரும், உமனுக்கு எவ்வளோ, மென்னுக்கு எவ்வளோ, இதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வேக்கன்சியில் உங்களுக்கு ஒன்று ஃபில் பண்ண போகிறீங்க, அது நீங்கள் தான் ஃபில் பண்ணணும், உங்களால் மட்டும்தான் முடியும். வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுறது மட்டும்தான் கவர்மெண்ட்டு. அதுக்குள்ளே போகிறது போவதற்கான அனைத்து வழிகளும் யாருக்கு தெரியும்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன பண்ணால் பண் நம்ம உள்ளே போகலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஏக்தோன்னு அடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், கலக்கிறோம், அப்படி தான் இருக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக தான் இருக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. அதே மாதிரி வேக்கன்சி அதிகமாகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து இரநூறு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை விட குறையாது, இதை விட கண்டிப்பாக அதிகமாகும். ஏன்னா எக்கச்சக்க வேக்கன்சி வருது, பள்ளியுடைய தரநிலை வந்து உயர்த்துறாங்க. உயர்த்தும் போது நமக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு வேக்கன்சி காட்டுவாங்க. ஒரு ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, இப்போ எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதிகமான பள்ளிகள் வந்து தரநிலை உயர்த்துவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு பீரியடில் ஆசிரியர்கள் வந்து அதிகமாக போட்டாங்க. ஸோ அவங்க எல்லாமே இப்போ ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோரும் உள்ளே வந்து தான் ஆகணும்.
அதனால் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எதையுமே யோசிக்காதீங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. என்ன நல்ல செய்தி நல்ல செய்தினா நீங்கள் உங்களுடைய மனநிலையை மாற்றி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க நம்புனாவே அது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக தான் அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அப்படி நினச்சதுனால தான் நானும் இன்றைக்கி ஒரு போஸ்டிங்கில் இருக்கேன். ஓகேங்களா? So all the best. நல்லா படிங்க. படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை, அது மட்டும்தான் நம்மளை உயர்த்தும், நம்மளுடைய தரநிலையும் உயர்த்தும், வாழ்க்கை நிலையும் மாற்றும். ஸோ அதனால் என்றைக்கும் விட்டுறாதீங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.